வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. Maravalli kizhangu season, அதே நேரம் நல்லா சம்மரும் ஸ்டார்ட் ஆயாச்சு. இன்றைக்கி நம்ம veggies recipe கிச்சனில் maravallikilangu apalam பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தட், அதே நேரம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாவு கிளறும் போது கை வலிக்காது, அதே நேரம் மாவு வந்து அடிப்பிடிச்சிருமோ அப்படிங்கிற பயமும் இருக்காது. அந்த மாதிரி ஒரு ஈஸியான ஒரு மெத்தடில் தான் நம்ம இன்னைக்கு பண்ண போகிறோம். முதல் முறையாக இப்போ தான் அப்பளமே பண்ணுறோம் அப்படிங்கிறவங்க கூட ஈஸியாக பண்ணிடலாம். நமக்கு பால்கனியில் ஓரளவுக்கு வெயில் வந்தாலே போதும், இந்த அப்பளம் பண்ணிடலாம். இதே மொட்டை மாடி இருந்து நம்ம அங்கே அப்பளம் போட்டோம்னா ரெண்டே நாளே நமக்கு அப்பளம் காஞ்சி ரெடி ஆகிடும். நம்ம ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ணி நல்லா காய வச்சு நல்லா ஏர்டைட் டப்பாவில் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் வரைக்கும் இந்த maravallikilangu apalam சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம பண்ணக்கூடிய அப்பளம் வந்து சோடா எதுவும் சேர்க்காம ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம வீட்டில் பண்ணும்போது ஹைஜீனிக்காகவும் இருக்கும், காஸ்ட் வைஸும் நமக்கு கம்மியாகும், டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம கையால் நம்ம பண்ணோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்கும். நல்ல மொறு மொறுன்னு வரும். ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க அந்த ஈஸியான மெத்தடில் maravallikilangu apalam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். maravallikilangu apalam பண்ணுறதுக்கு ஒரு கப்பு பச்சரிசி, வெயிட்டில் பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் இருக்கும். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கணும். அரை கிலோ maravallikilangu தோல் சீவிட்டு நல்லா கிரேட் பண்ணி எடுத்துக்கணும். பச்சரிசி பாருங்கள், நாலு மணி நேரம் நல்லா ஊறியாச்சு. இது மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசியை ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சோன்னா ஈஸியாக அரைக்கிறதுக்கு வந்துடும். சீக்கிரம் கூட நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்துடும். அரைச்ச மாவை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மாவு பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. மரவள்ளி கிழங்கையும் நான் அந்த மாதிரி தோல் சீவிட்டு துருவி மிக்சி ஜாரில் எடுத்துகிட்டு இருக்கேன். இதையும் ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துப்போம். மரவள்ளி கிழங்கையும் நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம அரிசி அரைச்சி எடுத்துக்கிட்ட அந்த பவுல்லையே ஒரு ஃபில்டர் ஒன்று வச்சுட்டு இந்த maravallikilangu அரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அழகாக ஃபில்டர் ஆகிட்டு ஏதாவது சின்ன சின்ன கட்டிகள் இருந்தாலும் நமக்கு இதில் தங்கிடும். பாருங்கள், எதுவுமே வந்து இல்லை, நீட்டாக நம்ம அரைச்சிட்டோம். நம்ம கிரேட் பண்ணி அரைச்சதுனால நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சாச்சு. இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருவோம். இந்த மாவு ஒரு எட்டு மணி நேரம் ஃபர்மெண்ட் ஆகட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். உப்பு போட்டு மாவை மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். மாவு நல்லா ஃபர்மெண்ட் ஆயிருக்கு. அந்த பபுள் பபுளாக பாருங்கள், காமிக்கிறேன் பக்கத்தில், பார்த்தீங்களா, நல்லா புளிச்சிருக்கு. இந்த மாவு வந்து இப்படியே நம்ம வத்தலோ அப்பளமோ நம்ம பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னா பச்சை மிளகா இல்லைன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து பச்சை மிளகா சேர்க்கலான் இருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் நான் ஒரு மூணு பச்சை மிளகா எடுத்துக்கிறேன். இப்படி உடச்சி போட்டுடலாம்.
இதுலேயே கால் டீஸ்பூன் பெருங்காய பவுடர் சேர்த்துப்போம். இதில் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும்னு இல்லை, கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச பச்சை மிளகாய் பெருங்காயம் பேஸ்ட்டை இந்த மாவில் சேர்த்துருவோம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாவு வந்து தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். பாருங்கள், கொஞ்சம் திக்காக இருக்குது, தண்ணி சேர்த்துக்கலாம். தோசை மாவு பதம் வரணும் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து கரைச்சிக்கணும். பாருங்கள், இப்போ கரெக்டாக இருக்குது. இந்த maravallikilangu மாவு வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு ஈஸி மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தாராளமாக தண்ணி எடுத்துக்கலாம். அடியில் பாருங்கள், ஒரு ஸ்டாண்ட் ஒன்று நான் வச்சுருக்கேன். இதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை இறக்கி வச்சிடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மாவை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிட்டு இந்த பாத்திரத்தில் உள்ளே வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாத்திரத்தில் ஆட் பண்ணிப்போம். நம்ம ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்படியே பாருங்கள், மாவு வந்து அடியில் வேக ஆரம்பிச்சாச்சு. இந்த மாதிரி பண்ணுறதுனால மாவு அடி பிடிக்காது, கண்டினியூஸாக கிளற வேண்டிய அவசியம் இருக்காது, ஈஸியாக வெந்துடும். ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் நம்ம கொதிக்க வச்சு வச்சுக்கணும். ஒரு வேளை தேவைப்பட்டது அப்படின்னா நம்ம இதில் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மூடியை போட்டு மூடிடுவோம். இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை அப்படி கிளறிட்டே இருக்கணும்னு சொன்னேன் இல்லையா. இப்போ ஒரு நாலஞ்சு தடவை நான் கிளறிட்டேன். பாருங்கள், நல்லா அப்படி திக்காக ஆரம்பிச்சாச்சு. ஆனால் நம்ம மாவு வந்து வேக வேண்டியதுக்கு தண்ணி வந்து பத்தலை. நான் பக்கத்துல வந்து தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இதை ஒரு கப் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஃபஸ்ட் நம்ம இதில் மாவு சேர்த்த போது வெள்ளையாக இருந்தது, இப்போ கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியது இருக்குது. ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். இப்போ மூடியை திறந்து பார்த்துடலாம். மாவோட கலர் பார்த்தாலே தெரியுது பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. கண்ணாடி மாதிரி நல்லா பளபளன்னு இருக்குது. ஒரு தடவை மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட அடி பிடிக்காம கை வலிக்காமல் ஈஸியாக வந்து மாவு கிளறியாச்சு. கை இந்த மாதிரி ஈரம் பண்ணிவிட்டு இப்படி மாவு தொட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கும். இதில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஜீரகத்துக்கு பதிலாக எள்ளு சேர்க்கலாம், ஓமம் கூட சேர்க்கலாம். இல்லை எதுவும் இல்லாமல் நம்ம பிளெயினாக கூட பண்ணலாம். இந்த ஜீரகம் வந்து மாவுக்குள்ளே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ மூடியை போட்டு மூடிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டீம்லேயே இது கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். பால்கனியில் லேசாக வெயில் வரும். நீங்கள் தான் நான் ஷீட் போட்டிருக்கேன். நம்ம துணிலையும் போட்டுக்கலாம், இல்லை ஷீட்லேயும் போட்டுக்கலாம். மாவு பாருங்கள், நல்லா சூடு ஆறியாச்சு. பக்கத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். லேசாக கையை தொட்டுட்டு நமக்கு எந்த அளவுக்கு அப்பளம் பெருசாக வேணுமா சின்னதாக வேணுமோ அது தகுந்த மாவு எடுத்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு இருக்கேன்.
இப்படி வச்சுட்டு கையை வந்து நனைச்சிட்டு ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் ரொம்ப திக்காவும் இல்லாமல் தட்டிக்கணும். ஈவனாக அந்த மாதிரி தட்டிக்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு திக்னஸ் தட்டியிருக்கேன். இந்த மாதிரி கையாலையும் தட்டிக்கலாம். இது கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா இன்னொரு மெத்தடு காமிக்கிறேன் பாருங்க. அளவுக்கு மாவு எடுத்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி சின்னதாக ஒரு பிளாஸ்டிக் ஷீட் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்படி ஈரம் பண்ணிக்கணும். ஏன்னா அது மாவு ஒட்டும் இல்லையா, அதனால ஒட்டாமல் இருக்கிறதுக்காக இது மேலே அந்த ஷீட்டை வச்சுட்டு இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். நம்ம கையால் பண்ணுறத விட ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரே மாதிரி ஈவனாகவும் வரும் பாருங்க. அவ்வளோதான். இதே மாதிரி மாவை உருட்டி இந்த மாதிரி வச்சுக்கலாம். பிளாஸ்டிக் ஷீட் பாருங்க, ஈரம் பண்ணியிருக்கேன். இந்த ஈரம் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த சைடு இந்த மாவு மேலே வச்சுட்டு ஏதாவது ஸ்டீல் பிளேட்டு ஃப்ளாட்டாக இருக்கும் இல்லையா, கிண்ணமோ பிளேட்டோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஜென்டலாக ப்ரெஸ் பண்ணணும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இந்த ஷீட்டை எடுத்துடலாம். இந்த மாதிரியும் நம்ம பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு ஒரே சைஸில் ஈவனாக ஒரே திக்னஸ்ல நமக்கு அப்பளம் கிடச்சிடும். நம்ம இந்த மூணு விதமாக பண்ணியிருக்கோம். இதில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அது பண்ணிக்கலாம். இது மாதிரி பால்கனியில் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த அளவுக்கு வெயில் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நாலு நாள் அஞ்சு நாள் கூட ஆகும் காயறதுக்கு. இதே நம்ம மொட்டை மாடியில் போட்டோம் அப்படின்னா ரெண்டே நாளில் சூப்பராக காஞ்சிரும். நான் இன்னைக்கு வந்து இந்த மெத்தடில் மொட்டை மாடியில தான் போட போகிறேன். எல்லாத்தையும் போட்டு முடிச்சுட்டு காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன்.
maravallikizhangu appalam பாருங்கள், நான் அந்த மொட்டை மாடியிலே ஃபுல்லாகவே காய போட்டுட்டேன். ஃபுல்லாக ஒரு கட்டில் போட்டு அது மேலே ஒரு ஷீட் போட்டு அதில் காய போட்டாச்சு. அடிக்கிற வெயிலுக்கு இது ஒரே நாள்லேயே காஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அப்பளம் பாருங்கள், நான் சொன்ன மாதிரி மாடி வெயிலில் ஒரு நாளில் காஞ்சாச்சு. இன்னைக்கு செகண்ட் டே. இன்னைக்கு வந்து பால்கனிலேயே நான் காய போட்டிருக்கேன். நல்லா காஞ்சிருக்கு பாருங்க, நல்லா மெல்லீஸாக சூப்பராக இருக்குது. என் கை விரலே தெரியுது பாருங்க. இப்போ இதை நம்ம பொரிச்சு பார்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாயாச்சு. எண்ணெய் வந்து மீடியம் ஹீட்டில் வச்சு பொரிச்சுக்கணும். ரொம்ப சூடாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்பளம் வந்து சவக்க ஆரம்பிச்சிடும். பாருங்க, அப்பளம் நல்லா பொரிஞ்சாச்சு. அடுத்த அப்பளம் போடுறேன் பாருங்க. நம்ம உடச்சி கூட பொரிச்சுக்கலாம், அப்படியே முழுசாக போடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. பாருங்க, நல்லா சீறி நல்லா பொரியுது பாருங்க. சோடா உப்பு இந்த மாதிரி எதுவுமே சேர்க்காமையே சூப்பராக வந்திருக்கு பாருங்க அப்பளம். நம்ம அப்பளம் மாதிரி பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை இதே மாவுல இடியாப்பம் இருக்கு இல்லையா, அந்த அச்சில் கூட நம்ம புழிஞ்சு வத்தல் மாதிரி கூட நம்ம பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா அப்பளத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். maravallikizhangu appalam இந்த மாதிரி காஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பத்து பத்து அப்பளமா நம்ம கயிறு போட்டு கட்டி வச்சுட்டோம்னா டப்பால வைக்கும் போது நமக்கு ஈஸியா இருக்கும், ரொம்ப இடம் அடைக்காம இருக்கும். பாருங்க, maravallikizhangu appalam பொரிச்சாச்சு, நல்லா மொறு மொறுன்னு இருக்கு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். தூள் தூளாகுது பாருங்க, நொறுங்குது, அவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியா சூப்பரா வந்திருக்கு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இந்த maravallikizhangu appalam வந்து நம்ம சாம்பார் சாதம், ரசம் சாதம், கலந்த சாதம் எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட நல்லா இருக்கும். டீ டைம் ஸ்நாக் மாதிரி டீயோட சாப்பிட்றதுக்கும் சூப்பரா இருக்கும். வாங்க இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
செம்ம டேஸ்டா இருக்கு. நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கு. நல்ல இந்த மரவள்ளி கிழங்கோட வாசனையோட அட்டகாசமா இருக்கு. இப்போ வந்து maravallikizhangu சீசன் ரொம்ப சீப்பா இருக்கு, ரொம்ப நல்லா கிடைச்சிட்டு இருக்கு. வெயிலும் வந்து நல்லா அடிக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த சீசன்ல இந்த maravallikizhangu appalam பண்ணி நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு வருஷம் வரைக்கும் அழகா நமக்கு எப்ப வேணுமோ அப்போ பொரிச்சு நம்ம சாப்பிடலாம். அரை கிலோ மரவள்ளி கிழங்கும் இரநூறு பச்சரிசியும் தான் எடுத்துக்கிட்டோம். கிட்டத்தட்ட இந்த சைஸ்ல எழுபதுல இருந்து எழுபத்தஞ்சு அப்பளம் வந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி ஒரு மூணு தடவை நாலு தடவை போட்டா கூட போதும், நமக்கு அது ஒரு வருஷத்துக்கு தாராளமா வந்துடும். இப்ப நம்ம இன்னைக்கு பண்ண மெத்தட்ல கண்டினியூஸா கிளற வேண்டாம், விட்டு விட்டு நடுவில் நடுவில் மிக்ஸ் பண்ணிட்டாலே போதும். நல்லா சூப்பரா மாவு பர்ஃபெக்டா வெந்துரும், அப்பளமும் வந்து சூப்பரா வரும். இதே மெத்தட்ல இதே மாதிரி நீங்க maravallikizhangu appalam கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, செம்ம சூப்பரா வரும். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.